வணக்கம், aruvapetti தயாரிப்பாளர் செந்தில் தீபா. நாம் இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஈரோடு மாவட்டம் பன் சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். வாங்க கோயிலுக்கு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா காட்டு பகுதியில் வனவிலங்குகள் இருக்கிறதுனால முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தாங்க மெதுவாக தான் போகணும். அதுக்காக தான் நாங்கள் மெதுவாக போயிட்டுருக்குறோங்க. இங்கே வனவிலங்குகள் இருக்கிறதுனால எல்லாரும் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் மெதுவாக செல்லவும். திடீர்னு அது குறுக்க வரும், நம்ம வேகத்தை கட்டுப்படுத்த முடியாது. அதனால் நம்ம மெதுவாக செல்றது நல்லதுங்க. இங்கே இருக்கிற விலங்குகளுக்கு உணவு கொடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ செல்ஃபி எதுவும் எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கமாக வந்துட்டோம். ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது பாருங்க. பக்கமாக வந்தாச்சு. இப்போ கோயிலுக்கு சுற்றி வர பார்த்தீங்கன்னா பச்சை பசைன்னு அவ்வளோ அழகாக இருக்குது. மலை பாருங்க, பக்கத்துலேயே வந்தாச்சு. பாருங்க இப்போ பாருங்க, பவானி சாகர் போகிறதுனா பதினஞ்சு கிலோமீட்டருங்க இருந்து பவானி சாகர் அணைக்கு போகிறது. இருந்து தாளவாடி போகிறதுனாக்கா நாற்பத்தொம்பது கிலோமீட்ரு. மைசூருக்கு நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டருங்க. புளியம்பட்டிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு கிலோமீட்ரு.
நாங்கள் இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு பாருங்கள். கோயிலுக்கு சத்தியமங்கலம் பண்ணாரியம்மன் காட்டுப்பகுதியில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் இருக்கிற பண்ணாரியம்மன் கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ இன்றைக்கி வந்திருக்கிறோம். பாருங்கள், சுயம்பு வடிவமாகவும் இங்கே இருக்குது, சிலை வடிவமாகவும் இருக்குது இந்த கோயிலில். நீங்கள் நாங்கள் இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. நாங்கள் டூ வீலராக வந்திருக்கிறோம் கோயிலுக்கு. பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டருங்க எங்கள் வீட்டிலேருந்து கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்ரு வருதுங்க இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு. நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா சத்தியிலேருந்து பஸ்ஸு நிறையா இருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்துக்கலாம், கோபி கோபியிலேருந்து வந்திருக்கலாம், இங்கே பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து வந்திருக்கலாம், இங்கே மைசூர்லேருந்து வந்துருக்கலாம். இங்கே பஸ்ஸு எந்நேரமே இருக்குது. கோயில் நுழைவாசல்லையே கொண்டு வந்து நம்மளை இறக்கி விடுவாங்க. அந்த அளவுக்கு பஸ் வசதி இங்கே சூப்பராக இருக்குதுங்க. நாங்கள் வந்து டூ வீலரில் தான் வந்திருக்கிறோம். இந்த பக்கம் ஒரு நுழைவாயில் இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வண்டி நிறுத்துறதுக்கு சௌரியமாக இந்த பக்கம் வந்திருக்கிறோம். நாங்கள் உள்ள நுழைவாயிலில் முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பூ கடை, தேங்காய், பழம், பூ, மாலை எல்லாம் வாங்கிக்கலாம். எங்கேயும் போக தேவையில்லை, இங்கேயே வாங்கிக்கலாம். எல்லாமே இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தரிசனம் இருந்தது. பொது பதினஞ்சு ரூபா டிக் பதினஞ்சு ரூபா டிக்கெட்டு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா டிக்கெட்டில் தான் கூட்டம் கம்மியாக வந்து நாங்கள் அதில் போய் வாங்கிட்டு சூப்பராக முக்கால் மணி நேரம் உச்சிக்கால பூஜைங்க. பன்னெண்டு மணி நேரம், பன்னெண்டு மணிக்கு போனோங்க. பன்னெண்டு மணிக்கு போனால் உச்சிக்கால பூஜை சூப்பராக தரிசனம் பண்ணினாங்க. சாமியை சூப்பராக தரிசனம் பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டு பார்த்தீங்கன்னா சுயம்பு வடிவமாக இருக்கிறதுனால இங்கே புற்று மணலைத்தான் பிரசாதமாக நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இங்கே திரு புற்று மணலை நம்மளுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. இங்கே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சாமி பார்த்தீங்கன்னா சுயம்பு வடிவத்தில் இருக்கிறதுனால ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்களாம். மாடு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் பால் சுரந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க தினமுமே. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எந்நேரமே இந்த பால் போய் சுரந்துட்டு வருது, அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு போய் பார்த்தாங்களாமா. அங்கே பார்த்தீங்கன்னா சாமி உள்ளே இருந்ததுங்களாமா. ஒரு ஒருத்தர் வந்து அருள் வாக்கா சொன்னாங்களாமா, சாமி இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுலேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா மன்னாரி அம்மன்னு ஒரு சின்ன குடியல் அமைச்சு அங்கே வந்து சாமியை வழிபட்டுட்டு வந்தாங்களாமா. நாளடைவில் பார்த்தீங்கன்னா அது பண்ணாரி அம்மனா இப்போ வந்து நம்மளுக்கு சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மனா சக்தி வாக்கா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு அருள்பாலிச்சுட்டு கொண்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, இங்கே ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி கிருத்திகை, இந்த மாதிரிலாம் அமாவாசையில் வந்து சாமிக்கு உகந்த நாள் ஆடி பூ பார்த்தீங்கன்னா உப்பு பார்த்தீங்கன்னா உப்பு உப்பு மிளகு வாங்கி கொண்டத்துக்கு போடுவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம மருவு இருந்ததுன்னா, குருடு இருந்ததுன்னா அதை வாங்கி கோயிலே விற்கிறாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா கண் மலர் இந்த மாதிரியெல்லாம் வேண்டுதல். நமக்கு என்ன நம்ம உடம்புல சரியில்லையா, நம்ம அம்மா வந்து நோய் வந்திருக்குதா, நம்ம வந்து சரியாகணும்னு இந்த சாமிக்கிட்ட நம்ம வேண்டுதல் வச்சோங்கன்னா கண்டிப்பாக நூறு பர்சன்ட் நடக்குங்க. அது வந்து நம்ம மனிதருக்காக இருந்தாலும் சரி, நம்ம கால்நடைகளுக்காக இருந்தாலும் சரிங்க, நூறு பர்சன்ட் இந்த கோயிலில் வேண்டுதல் வச்சு நாம் வந்து ஒவ்வொரு வேண்டுதலையும் கண்டிப்பாக இந்த அம்மா நிறைவேற்றுவாங்க. கண்டிப்பாக நூறு பர்சன்ட் நிறைவேற்றுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குண்டம் திருவிழா வெகு விமர்சையாக சூப்பராக நடக்குங்க. வருஷம் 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 பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம், பங்குனி மாதத்தில் வர குண்டம் திருவிழா தான் இங்கே சூப்பராக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காப்பு கட்டி பக்தர்கள் பார்த்தீங்கன்னா குண்டம் திருவிழா, அதாவது பன்னெண்டு மணி நேரம் கூட்டமாக இருக்குங்க. லைன் கட்டி நிற்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கணக்கில் இங்கே கூட்டமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே குண்டம் இறங்குவாங்க. இந்த கோயிலில் மட்டுங்க லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் வெளியூர் பக்தர்களும் சரி, உள்ளூர் பக்தர்களும் சரி, இங்கே வந்து நிறையா பேர் வந்து அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. இங்கே அந்த அளவுக்கு வந்தீங்கன்னா சிறப்பான பூஜை இங்கே நடந்துட்டு இருக்கு. டெய்லியும் நடக்குது பார்த்தீங்கன்னா, டெய்லியும் பூஜை நடக்குது. அது போக பார்த்தீங்கன்னா விசேஷ தினங்களில் ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளிக்கிழமை, அது போக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாட்களில் அம்மனுக்கு உகந்த ஆடி பூரம், இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் இங்கே ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குது. கூட்டம் எந்நேரமே இருக்குது இந்த கோயிலில் மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த சாமி. நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலுமே அப்படியே நிறைவேறுங்க. உண்மையிலையுமே கண்டிப்பாக நிறைவேறும், நூறு பர்சன்ட் நிறைவேறுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நாங்கள் இங்கே வந்தப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி ஒவ்வொரு பிரசாதம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்கள் வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ஒவ்வொரு பிரசாதம் இந்த கோயிலில் வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரசாதம் வழங்குறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே நாங்கள் வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வெளியில் வந்தாச்சு பாருங்கள். அப்படியே கோயிலில் வெளியில் ஒரு வியூ பார்த்துக்கலாம் பாருங்கள். சூப்பராக இருக்குது இந்த மண்டபம்.
அவ்வளோ அருமையாக இருக்குது வெளியில். நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாமி கும்பிட்றதுக்கு, தரிசனம் பண்ணுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு சத்தியமங்கலம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணாரி அம்மனை தரிசிக்காமல் நீங்கள் போக மாட்டீங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான சாமி தான் இது. நீங்கள் நினச்சது நினச்ச மாதிரி நூறு பர்சன்ட் நடக்குங்க இந்த கோயிலில் மட்டும் கண்டிப்பாக. இது ஒரு நுழைவாயிலுங்க. இங்கே பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸ்டு. இங்கேருந்து போகிறது ஃபஸ்ட்டு நுழைவாயில் உள்ளே போகிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா கொடிவேரி அணைக்கு இருபது கிலோமீட்ரு, கோபிக்கு முப்பத்தி ஒம்பது கிலோமீட்ரு, ஈரோடுக்கு நூ எழுபத்தி நாலு கிலோமீட்ரு. பாருங்க, நாங்கள் அப்படியே க டீ கடைக்கு வந்தாச்சு. டீ கடைக்கு வந்து கேக் ஆர்டர் பண்ணி மத்தியானம் கிட்டத்தட்ட ரெண்டரை மணி ரெண்டரை மணி ஆயிடுச்சுங்க. வந்து டீ சாப்பிட்டுட்டு நாங்கள் கேக்கு ஆர்டர் பண்ணி கேக்கு சாப்பிட்டுட்டு, ஃபஸ்ட் டைம் சேனல் பாருங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஆன் வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.